எல்லா மறைவும் மறைவல்ல. சான்றோருக்கு மகர ராசிக்காரர்கள் மறைவே மறைவு. அடடா, என்ன ஒரு கவிதை. 12ஆம் இடத்துல இத்தனை பேர் மறையும் பொழுது யார் யார் இருக்கா? 5 கூடிய சுக்கிரன் மறைஞ்சிட்டான். அது ஒன்று தான் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அவன் தான் பொழப்பு, 10 கூடியவன் போனால் போது இயர் 2 தானே விடுங்க. இப்போ வேலை பார்த்து என்ன செய்ய போகிறோம்? நான் கூட எல்லாட்டையும் சொன்னேன், all project stop after December 25 only enjoyment. ஒரு 5 நாள் கூட இந்த வருஷத்துக்காக செலிப்ரேட் பண்ணக்கூடாதா மேன்? அந்த மாதிரி இந்த 12ஆம் இடத்துல இத்தனை பேர் மறையும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா மறைந்து விடுகிறார்கள். தொழில் மட்டும்தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் யார் மற்றவங்களாம் யார் தெரியல, 6 கூடிய புதன் 12ல் மறைஞ்சு விபரீத ராஜயோகம், 8 கூடிய சூரியன் 12ல் மறைஞ்சு விபரீத ராஜயோகம். எல்லாரும் விபரீத ராஜயோகம் தரப்போறாங்க. சொத்து வாங்க போறீங்க, நகையை மீட்ட போறீங்க, பிரிந்த காதல் ஒன்று சேர போகுதுங்க. வேற வேற என்ன சார், என் நகை தான் சார் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு 3.5 லட்சம் நகை வச்சிருக்கேன். கவலையப்படாதீங்க, மீட்டரலாம். குரு பார்த்து விட்டார். குரு 7ல இருந்து நீங்கள் 6ஆம் இடத்திலிருந்து 12 பார்க்கிறார்.